உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இருநூத்தி பதினாறு. ஞ ஞமலி நாய். ஞா ஞாயிறு சூரியன். ஞீ நிமிரு தேனீ. ஞீ நிலம் நிலம். நு உரிநு உறிஞ்சுதல். நூ ஐநூறு ஐநூறு. ஞே நெகிழி நெருப்பு. ஞே ஞேயம் அன்பு. ஞை மங்கை மயில். ஞௌ நல்கு கடல் அலை. ஞோ ஞோ ஞௌ ஞௌ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye குட்டீஸ்.